நம்ம தாளவாடியில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. எப்போவுமே வார வாரங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு பார்த்தீங்கன்னா தென்னை சாகுபடி விவசாயிகளுங்க தேங்காயை உரிச்சுங்க மொட்டை தேங்காயாகவும் குடும்ப தேங்காயாகவும் காய்க்கு தகுந்த மாதிரிங்க, அதாவது கசங்கல் காய் தனியாகவும் பச்சைக்காய் தனியாகவும் பிரித்து ஏலத்தை கொண்டு வந்துருவாங்க. இந்த வாரங்க, அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தேங்காய்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. வியாபாரிகளுங்க தேங்காயோட தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபா ஐம்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ தேங்காய் அறுபத்தி எட்டு ரூபா அறுபத்தொம்போது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்த தேங்காய் வர்த்தகம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு நடந்திருக்குதுங்க. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க இந்த வீடியோவில் இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம சேனலை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.